பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ளும் வகையில், அல்லாஹ் பொருந்திக் கொள்ளும் வகையில் புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியது. நமக்காக அவன் தன் அருளை தாராளமாக வழங்குகிறான். மேலும் அல்லாஹ் தனித்தவன், அவனை தவிர வணக்கத்திற்குரிய கடவுள்கள் வேறில்லை என்றும் அவனுக்கு இணையாக எதுவுமில்லை என்றும் சாட்சி கூறுகிறேன். அவனுடைய ரஹ்மத்தில் ஆதரவு வைக்கிறோம். அவனுடைய பொருத்தத்தையும் உயர்வையும் கொண்டு நாம் வெற்றியடைவோம்.
மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதரும் அடியாரும் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன். அவர்களை அல்லாஹ் தூதராக தேர்ந்தெடுத்து நேர்வழிப்படுத்தினான். அதனால் உயர்வையும் புகழையும் அவர்கள் அடைந்து கொண்டார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் தோழர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்வானாக. அன்பின் சகோதரர்களே, முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்து கொள்கிறேன். தக்குவா என்பது அனைத்து நலவுகளையும் தன்னகத்தே கொண்டதாகவும் வெற்றிக்கான காரணியாகவும் மன அமைதிக்கான அடிப்படையாகவும் ஈருலகிலும் சந்தோஷத்திற்கான உறைவிடமாகவும் இருக்கிறது. சகோதரர்களே, பெருமைக்குரிய வார்த்தையான அவனை விட நான் மேலானவன் என்பதை நாம் சில நேரங்களில் அடிக்கடி பாவிப்பதுண்டு. உண்மையில் அது வெறும் வார்த்தை கிடையாது. மாறாக அது ஒரு மறைமுகமான உணர்வாகும். இதயங்களில் ஊடுருவி ஆழமாக உள்ளத்தில் குடிகொண்டு விடுகிறது. இந்த வார்த்தையின் பின்னணியில் இருக்கும் தன்னிலை உயர்வு மனிதனை அழிவிற்கே இட்டுச் செல்லும் ஒரு ஆபத்தான பாதையாகும். ஒன்றோடொன்றை ஒப்பீடு செய்து பார்ப்பதுதான் அவ்வாறான வார்த்தை பிரயோகத்திற்கு காரணமாக இருக்கிறது. ஒரு மனிதன் மற்றவர்களை விட தானே சிறந்தவன் என்றோ உயர் பதவிகளுக்கு தானே தகுதியானவன் என்றோ எண்ணம் கொள்கின்ற போது அவ்வாறு சொல்ல தோன்றுகிறது. ஏனெனில் அவன் தன்னிடமுள்ள திறமைகள் மற்றும் ஆற்றல்கள் எதுவும் மற்றவர்களுக்கு கிடையாது என்று எண்ணுகிறான். மற்றவர்களுக்கு கிடைத்த உழைப்பு மற்றும் பதவிகளை இழிவாக பார்க்கிறான். மேலும் நானே அதற்கு தகுதியானவன், அவனை விட அதிகமாக நானே அறிந்து வைத்திருக்கிறேன், அவனை விட நானே சிறந்தவன், அதற்கு பொருத்தமானவனும் நானே என்று பெருமிதம் கொள்கிறான். இந்த எண்ணம் மறைமுகமாக அல்லாஹ்வின் நீதியில் குறை காண்பதாகவும் அவனுடைய ஞானத்தில் சந்தேகம் கொள்வதாகவுமே உள்ளது. மேலும் நானே தகுதியானவன் என்று சொல்வது அல்லாஹ்வின் ஏற்பாட்டில் தானும் பங்குதாரர் என கூறுவது போல் ஆகிறது. அல்லாஹுவை இந்த எண்ணங்களிலிருந்து எம்மை பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு மற்றவர்களோடு ஒப்பீடு செய்வதை யார் வழக்கமாக கொண்டுள்ளாரோ அவர் மறைமுகமாக இணை வைப்பில் விழுந்து விடுகிறார். இன்னும் தன்னை உயர்வாக மேலானவனாக காண்பவன் முதல் பாவியான ஷைத்தானை எது அழிவிற்கு கொண்டு சென்றதோ அதே பாதையில் பயணிக்கிறான் என்பது பொருளாகும். நானே மேலானவன் எனும் இந்த வார்த்தை வாய் வார்த்தை மட்டும் கிடையாது. மாறாக மனித வாழ்க்கையின் பல தருணங்களில் திரும்ப திரும்ப வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. நேரடியாக அந்த வார்த்தையை பாவிக்கவில்லை என்றாலும் தன்னை உயர்வாக நினைப்பதிலும் பிறரை இழிவாக பார்ப்பதிலும் பிறரை தாழ்த்தி பேசுவதிலும் குறைவாக மதிப்பிடும் வகையில் புறக்கணிப்பதிலும் அந்த வார்த்தை மறைமுகமாக வெளிப்படுகிறது. மேல் அதிகாரி தனக்கு கீழ் வேலை பார்க்கும் தொழிலாளர்களை அவமதிக்கும் போதும், செல்வம் படைத்தவர்கள் ஏழைகளை தாழ்ந்தவர்களாக பார்க்கும் போதும், மார்க்கப்பட்டுள்ளவன் தவறு செய்பவனை கேவலமாக காணும் போதும், ஒருவன் தனது சிந்தனை திறன், தொழில், குடும்ப பின்னணி போன்றவற்றை வைத்து பெருமைப்படும் போதும் நானே மேலானவன் எனும் வார்த்தையை மறைமுகமாக சொல்லுகிறான் என்பது தெளிவான ஒன்றாகும். பெருமைக்குரிய இவ்வார்த்தை மார்க்க விடயங்களையும் விட்டு வைக்கவில்லை. தான் மட்டுமே சத்தியத்தில் இருக்கிறேன், என்னை தவிர உள்ளவர்கள் அனைவரும் வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்று நினைப்பதிலும் அது வெளிப்படுகிறது. நான் அழகிய விவாதம் செய்கிறேன் அல்லது இறைவன் பக்கம் அழைக்கிறேன் என்ற போர்வையிலும் அல்லது உபதேசம் செய்கிறேன் என்ற பெயரிலும் அந்த மனநிலை மறைமுகமாக இருந்தாலும் அது உண்மையில் தெளிவான பெருமையாக இருக்கிறது. நானே மேலானவன் என்று எவர் சொல்லுகிறாரோ அவர் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறார். ஏனைய மனிதர்களை விட தன்னை உயர்வாக சிறந்தவராக காண்கிறார். இதுவே அதன் உண்மையான அர்த்தமாகும். இது உள்ளத்தில் வேரூன்றி பெருமையின் வார்த்தையாகவும் உண்மையை மறைக்கும் ஒரு மனநிலையாகவும் படைப்புகளை இழிவாக கருதும் ஒன்றாகவும் இருக்கிறது. இப்பெருமை குணம் கொண்டவர்களின் செயல்களும் வார்த்தைகளும் மாறுபட்டதாக இருந்தாலும் அவர்கள் இப்லீஸ் என்ற பாதையில் பயணிக்கிறார்கள் என்பதில் ஐயமில்லை. பெருமைக்குரியவனான அல்லாஹுவோடு பலவீனத்திலும் பலவீனமான ஒரு படைப்பு பெருமையடித்து அவனோடு போட்டி போடுவதற்கு இத்தனை துணிச்சல் காட்டுவது எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. நிச்சயமாக படைப்பாளன் அவன் மாத்திரமே. படைப்புகளை படைத்து அதற்கான விதியையும் அவனே எழுதியும் வைத்திருக்கிறான். இன்னும் ஒருவரை உயர்த்துபவனும் தாழ்த்துபவனும் அவனே, கண்ணியப்படுத்துபவனும் கேவலப்படுத்துபவனும் அவனே. மேலும் தன் அடியார்களுக்கு நல்லது எது என்பதையும் அவனே துல்லியமாக அறிந்தும் வைத்திருக்கிறான். அவனுடைய ஞானம், அவனுடைய தீர்ப்பு, அவனுடைய அருள் இவை யாவும் எமது அறிவால் ஒருபோதும் அடைந்து கொள்ள முடியாதவைகளாக இருக்கின்றன. அல்லாஹ் சொல்கிறான், அனைத்தையும் படைத்தவன் அறிய மாட்டானா? அவன் நுணுக்கமாக கவனிப்பவன், யாவற்றையும் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறான். எனவே அல்லாஹ் உனக்கு தந்துள்ளதை நீ எவ்வளவு சிறியதாக நினைத்தாலும் அதுவே உனக்கு மிக ஏற்றமானதாகும். எதை விட்டும் அல்லாஹ் உன்னை தடுத்திருக்கிறானோ அதுவே உனக்கு சிறந்ததாகும். தாமதமாகும் விடயங்களில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கலாம். உன்னை விட்டும் தடுக்கப்பட்டவைகளில் உனக்கான கருணையும் பாதுகாப்பும் இருக்கலாம். உன்னை விட்டும் தவறிப்போனவைகளால் வெற்றியும் நிம்மதியும் கிடைக்கலாம். எனவே ஒரு இறை நம்பிக்கையாளன் எதையும் பொரிந்து கொள்ளும் உள்ளம் கொண்டவனாக இருக்க வேண்டும். ஒப்பீடு செய்வதிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். தனக்கு கிடைத்த அருட்கொடையை கொண்டு பிறரை இழிவாக கருதுவதோ அதனை அளவுகோலாக வைத்து மற்றவர்களை மதிப்பீடு செய்வதோ கூடாது. அவ்வாறு செய்வது மாபெரும் தவறாகும். ஏனெனில் நீ ஏளனமாக நினைக்கும் ஒருவர் அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்துடையவராக இருக்கலாம். அன்பின் சகோதரர்களே, இஸ்லாம் பெருமை கொள்வதை எச்சரிப்பதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அதிலிருந்து விடுபடுவதற்கான அழகிய வழிகாட்டலையும் உணர்வூட்டும் உதாரணங்களையும் தந்துள்ளது. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவிலும் நற்குணங்களிலும் அந்தஸ்திலும் மிக சிறந்தவராக இருந்த போதும் எகிப்திய அரசரின் முன்னிலையில் தான் மேலானவன் என்று சொன்னது கிடையாது. தான் உயர்வடைய பிறரை வீழ்த்த வேண்டும் என்ற மனநிலை அவரிடம் இருக்கவில்லை. மாறாக மிகுந்த தாழ்மையுடன் அல்லாஹ் தன் திருமறையில் கூறுவது போல், இந்த பூமியின் களஞ்சியங்களுக்கு என்னை அதிகாரியாய் ஆக்குவீராக, நிச்சயமாக நான் அவற்றை பாதுகாக்க நன்கு அறிந்தவனாக இருக்கிறேன் என்றுதான் சொன்னார்கள். அந்த வார்த்தைகளை கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கர்வமாக இல்லாமல் பணிவுமிக்கவராகவே கூறினார்கள். இன்னும் தான் உயர வேண்டும் என்பதற்காக எவரையும் குறைத்து மதிப்பீடு செய்யவில்லை. பிறருடைய வெற்றிக்கு தன்னை ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. மாறாக பிறருக்கு தொண்டு செய்பவராக பெருமையற்றவராக தன்னை ஆக்கிக் கொண்டார்கள். எனவே எவர் தன் திறமையை நாட்டுக்கும் நாட்டு மக்களின் நலனுக்கும் அர்ப்பணம் செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்விடத்தில் உயர்வும் நற்கூலியும் கிடைக்க வேண்டும். அதே நேரம் மக்களை இழிவாக கருதி தன்னை உயர்வாக காட்ட முயல்கின்றவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அழிவும் வீழ்ச்சியும் கிடைக்க வேண்டும். இவ்விரு குணம் கொண்டவர்களுக்கும் மத்தியில் பாரிய வித்தியாசமும் உண்டு என்பதில் சந்தேகம் கிடையாது. அன்பானவர்களே, உள்ளங்களில் பெருமை குடிகொண்டு விட்டால் அந்த சமுதாயம் கெட்டு போய்விடுகிறது. கட்டமைப்புகள் குழம்பி ஒழுங்குகள் சிதைந்து போகிறது. ஒருவருக்கொருவர் உதவிக்கரம் நீட்டும் மனநிலை பலமிழந்து போகிறது. ஒற்றுமை உடைந்து உள்ளங்கள் பிளவுபட்டு அன்பும் அரவணைப்பும் மங்கிவிடுகிறது. அதனால் அவர்களுக்கு மத்தியில் இருந்த கண்ணியம் சிதைந்து போட்டி, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற அழிவுக்கான மனநிலைகள் உருவாகின்றன. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவருடைய உள்ளத்தில் கடுகளவேனும் பெருமை இருக்கிறதோ அவர் சுவனம் நுழைய மாட்டார். இதனை விளக்கமாக மற்றொரு இடத்தில் சொல்லுகிற போது, உண்மையை மறைப்பதும் பிற மனிதர்களை இழிவாக பார்ப்பதும் பெருமையாகும் என்று சொன்னார்கள். இது பற்றி அல்லாஹ் தன் திருமறையிலே, பெருமையோடு உன் முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே, பூமியில் பெருமையாகவும் நடக்காதே, அகப்பெருமைக்காரர் ஆணவம் கொண்டோர் எவரையும் நிச்சயமாக அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவர் அல்லாஹ்வுக்காக பணிவுடன் நடந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் ஒரு படி உயர்த்தி அவனை உயர்ந்த அந்தஸ்துடையவர்களோடு சேர்த்து புகழும் மரியாதையும் வழங்குகிறான். அதேபோல் எவர் பெருமை கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் தாழ்த்தி விடுகிறான். அவனை இழிவானவர்களோடு சேர்த்து அழிவின் பாதையில் விட்டு விடுகிறான். அன்பின் சகோதரர்களே, இவைகளே உங்களுக்கு நான் சொல்லும் உபதேசங்களாகும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் எனக்காகவும் உங்களுக்காகவும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்காகவும் பாவங்களிலிருந்து மன்னிப்பும் பிழை பொறுக்கவும் தேடுகிறேன். எனவே நீங்களும் அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவனுமாக மிகுந்த இரக்கமுடையவனுமாக இருக்கிறான். எங்களை படைத்து நேர்வழிப்படுத்தி எமக்கு போதுமானவனாக இருப்பவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அவனே உதவி புரிபவன், பாவங்களை மன்னிப்பவன், யாவற்றிலும் மிக்க ஆற்றல் கொண்டவன். அவன் தனித்தவன், இணையற்றவன். அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவர் எவரும் இல்லை என்று சாட்சி கூறுகிறேன். உண்மையாளராகவும் நேர்வழி காட்டக்கூடியவராகவும் நமக்காக பரிந்து பேசக்கூடியவராகவும் அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரும் அடியாரும் ஆவார்கள் என்றும் சாட்சி கூறுகிறேன். மேலும் இறுதி தூதர் எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் அவர்களின் தோழர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்வானாக. முதலில் எனக்கும் அதன் பின் உங்களுக்கும் தக்வாவை, இறையச்சத்தை கொண்டு உபதேசம் செய்கிறேன். அன்பின் சகோதரர்களே, நீங்கள் பெருமை பேச நினைக்கும் போதெல்லாம் ஒரு உண்மையை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் தந்த அருட்கொடைகள் ஒருபோதும் நிரந்தரமாக இருக்கப் போவதில்லை. தங்களுக்கு சொந்தமாக கிடைத்தவைகள் யாவும் ஒரு நாளில் உங்களிடமிருந்து பறித்தெடுக்கப்படலாம். எனவே பெருமை கொள்ளாமல் தன்னடக்கத்தோடும் தாழ்மையுடனும் நடந்து கொள்ளுங்கள். அதுபோல உங்களை விட பிறர் செல்வத்தில் செழிப்பாக இருப்பதை நீங்கள் கண்டால் அல்லாஹும்ம பாரிக் லஹு வர்தினி பிமா கஸம்தலி எனும் பிரார்த்தனையை ஓதிக்கொள்ளுங்கள். மேலும் உள்ளங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளும் நல்ல நல்ல பிரார்த்தனைகளை ஓதிக்கொள்வதில் உங்கள் நாவுகளை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹும்ம தஹிர் கல்பி மினல் கிப்ரி வல் அஜபி வசூஇ தன் வர்ரியா என்பது போன்ற துஆக்களை அதிகம் சொல்பவர்களாக இருந்து கொள்ளுங்கள். அன்பின் சகோதரர்களே, படைப்புகளில் மிக சிறந்த படைப்பாகவும் உலகத்தில் உள்ளவர்களுக்கு நேர்வழிகாட்டியாகவும் மேலும் அவர்களுக்கு ஒரு அருட்கொடையாகவும் அனுப்பப்பட்ட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்தை சொல்லிக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் மீது எவர் ஒரு தடவை செலவாத்து சொல்லுகிறாரோ அவர் மீது அல்லாஹ் 10 தடவைகள் செலவாத்து சொல்லுகிறான். எனவே எவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது செலவாத்து சொல்லுகிறாரோ அவர் பாக்கியம் பெற்றவராகின்றார். இன்னும் அவருடைய அந்தஸ்து உயர்கிறது. இறைவா, நேர்வழி சென்ற கலீஃபாக்களான அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களை நீ பொரிந்து கொள்வாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரையும் எங்களையும் உனது மன்னிப்பின் அருளாலும் உனது சங்கையின் நெறியாலும் உனது நலவுகளின் பரந்த கருணையாலும் புரிந்து கொள்வாயாக. இறைவா, அவசரமானதும் தாமதமானதுமாகிய அனைத்து நலவுகளையும் உன்னிடத்தில் கேட்கிறோம். அதில் நாம் அறிந்த மற்றும் அறியாத நலவுகள் யாவற்றையும் தருவாயாக. அதுபோலவே எல்லா கெடுதிகளிலிருந்தும் எம்மை பாதுகாப்பாயாக. இறைவா, எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் இந்த மார்க்கத்தை எங்களுக்காக நெறிப்படுத்தி தருவாயாக. நாம் வாழும் இப்பூமியை அமைதியும் நன்மையும் நிறைந்ததாக ஆக்குவாயாக. எமது மறுமை வாழ்விற்கான இடத்தையும் ஒழுங்குபடுத்தி நிம்மதியடையக்கூடியதாக ஆக்கிவிடுவாயாக. எங்களுடைய வாழ்நாளை நல்லவைகளுக்காக அதிகப்படுத்துவாயாக. எமது மரணத்தை கெடுதிகளிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும் ஒன்றாக ஆக்கிவிடுவாயாக. இறைவா, நீயே பலமிழந்தோருக்கு இரக்கம் காட்டுபவனாக இருக்கிறாய். அநியாயம் இழைக்கப்பட்டோருக்கு உதவி புரிபவனும் நீயே. வேண்டுதலுக்கு விடையளிப்பவனே. விசாலமான அருட்கொடைகளை